உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Sivakasi பகுதியில் பதினைந்து நாட்களை கடந்தும் சிறு பட்டாசு ஆலைகள் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்வதால் முப்பது கோடி ரூபாய் வரை உற்பத்தி பாதிக்கப்பட்டு பத்தாயிரத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கின்றனர். சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் அனுமதி பெற்று சிறிய மற்றும் பெரிய அளவில் ஆயிரத்தி நூறுக்கும் அதிகமான பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. பட்டாசு தொழில் மூலம் ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் மற்றும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் நேரடியாகவும் வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். சென்ற மாதம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து அதிகாரிகள் தனித்தனியாக ஆய்வு நடத்தி தொன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளின் உற்பத்தி உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்தனர். மாவட்ட ஆட்சியர் உடனான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை அடுத்து பதினைந்து நாட்களுக்கும் மேலாக வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இதனால் முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு பட்டாசு உற்பத்தி பாதிக்கப்பட்டதுடன் பத்தாயிரத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்திருக்கின்றனர். மூடப்பட்டுள்ள பட்டாசு ஆலைகளை திறக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டாசு ஆலை தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.